മനസ്സിലാക്കിയ സിജു ഒരുപാട് ജീവിതത്തെ കുറിച്ച് പ്ലാനിങ്ങൾ വ്യക്തിയാണ് പക്ഷെ അതിനിന്നിങ്ങൾ കൃത്യമായി അടുത്തു നിന്ന് അങ്ങനെ ചെയ്യണം അല്ലെങ്കിൽ ഞാൻ കൂടെ ഉണ്ടെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് നിങ്ങൾ சோலக்கு ரெண்டு வீடுகள் அப்ப வாழ்க்கையில இயர்ச்சால சில ஒன்னு ஒட்டு போகுற டைமிட்டனது ஆர்வமாவே நோறிது இந்த மாதிரி அது சொந்த பாபனவ மட்டும் பங்கி மாபாகிட்டே இருந்து வெட்குவே நான் அசைசை அப்போ இந்த ஒரு சண்டை இது ஒரு வாழ்ந்தனமான வெளிச்சம் இது வாழ்ந்தனக்குள்ள ஒரு வாழ்ந்து இன்னொருக்குள்ள வாழ்ந்தா அப்ப அதுக்குள்ளானோ ஒரு கூட வேங்கடரமாவுல ஆபயம் எஞ்சல் செயல்பட வேண்டியதுக்கு இடையில வந்து வேங்கடரனோ விசாரணை அப்ப நம்மளுடைய இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளுக்கு நான் ஆதிதிய வந்து ஒக்கேடு புரியுது ஆயிரம் ஆரோக்கிய சத்யமும் அப்ப வீர்ராபலியின் விசுவாசத்திலே Uh, Thank you so much. No.